நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும் என்பதுதான் தேவடைய எதிர்பார்ப்பு ஏன்னா நீங்கள் அவருடைய ஜனம் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் என் மகிமையை என்னை என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்றார்ல அப்போ நீங்கள் அதுக்காக வாஞ்சிக்கணும் அன்றுவர் உங்களுக்கு செய்த நன்மை ஒரு சின்ன காரியத்தை ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட முடியும் அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசு எனக்கு என்ன செய்தார் என்பதை மற்றவங்களுக்கு சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மை குறித்த மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார் அதனால நீங்க கூட இன்றைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இயேசு உங்களுக்கு செய்த நன்மை சொல்லுவீங்களா உங்க ஜபத்துக்கு பதில் கொடுத்தார்ல உங்க மேல ஒரு அன்பை வெளிப்படுத்தினார்ல அதை சொல்லுங்க இது மாதிரி இயேசு எனக்கு செய்தார் உங்களுக்கு செய்வார் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணு சொல்லுங்க எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா எத்தனையோ மக்கள் கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் சொல்லும் அவ்வளோ சந்தோஷமா எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கன்னு அன்பா கேட்பாங்க யாரும் கோபப்பட்டதில்லை எரிச்சல் பட்டதில்லை இதெல்லாம் சும்மா பேசாதங்கன்னு சொன்னது கிடையாது நம்ம மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டு தங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டார்கள் அதனால இயேசுவை நீங்க மகிமைப்படுத்துங்க சொல்லுங்க தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் அற்புதம் செய்கிறார் சரியா அன்பே என்னை நம்பி என்னை தெரிந்தெடுத்து என்னை ஆசிர்வதித்து வர்றீங்க உன்னுடைய துதியை நான் சொல்லி வரணும் நீ விரும்புறீங்க நான் இனி வெட்கப்படக்கூடாது உண்மை குறித்து உன்னுடைய அன்பை குறித்து வல்லமை குறித்து மற்றவர்களுக்கு நான் சொல்லணும் அந்த கருப்பை எனக்கு தாங்க இயேசுவின் நாமத்தில் ஆமை ஆமை